ஒரு பக்கம் இங்கே அந்த கடைக்காரங்க மேலே சந்தேகப்பட்டு அந்த தினேஷும் அவங்க ஃப்ரெண்டும் வந்துட்டு இவன் கண்டிப்பாக போலீஸ் தாண்டா சொல்லிட்டுக்கிறான், வாடா நம்ம எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்லிட்டு வெளியேன்னு சொல்ல நீ போய் நகையெல்லாம் எடுத்துன்னு வந்துருன்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட தினேஷ் சொல்கிறான். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இவன் வச்சுட்டு இருக்க கரெக்டாக அந்த நகையெல்லாம் போயிட்டு நைஸாக தூக்கிறான். ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க, நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த முதலாளி கத்த இவனுங்க பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு வண்டியில் ஓடுறாங்க. ஏய் நில்லுங்கடா நில்லுங்கடான்னு கத்திக்கிட்டு ஓடுறாங்க. கரெக்டாக வந்துட்டு ஏய் அங்கே பாருடா இவளோட தீபோட சொந்தக்காரங்களாம் வராங்க, வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலியும் சிவாவையும் பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. கரெக்டாக சிவாவும் ஐலியும் வந்து அவனுங்க ரெண்டு பேரும் எங்கன்னு சொல்லி கேட்க இந்த மாதிரி எஸ்கேப் ஆயிட்டாங்க, அவனுங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சு போல இருக்குன்ற மாதிரி கடைக்காரர் சொல்ல உடனே அதோ போகிறானுங்கன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவனுங்க கரெக்டாக ஒரு குடோன் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல போயிட்டு அங்கே இருக்க ஆளுங்கிட்ட இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல யார் அவங்க வரட்டும் பார்த்துக்கலான்னு அவனுங்க சொல்ல கரெக்டாக ஐலியும் சிவாவையும் வந்து நிற்கிறத பார்த்தோன்னா அவர் ஷாக் ஆயிடுறாங்க. அந்த ஆளுங்க வந்துட்டு டேய் யார் என்னன்னு சொல்ல மாட்டீங்களாடா, அக்கா கிட்டயாடா பிரச்சனை பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அயலிக்கிட்ட அடி வாங்கினவங்களா இருக்கானுங்க அவங்க. அக்கா நீங்கள் பார்த்துங்கக்கா, உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்துங்கக்கா, நீங்கன்னு எனக்கு தெரியாதுக்கா, நீங்கள் வாங்கிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன்க்கான்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்புறமா ஐலி வந்து சரி நீ பார்த்து இவனுங்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிடு, நான் ஒரு ஃபோன் பேசிட்டாருன்னு சிவா கூட போகிறாரு. அப்புறம் சரியான அடி கொடுக்குறாங்க ஐலி. எவ்வளோ தைரியம் தான் தீபு ஏமாற்றிட்டு போயிருப்ப, நகையெல்லாம் திருடிக்கிட்டு, தீப்புக்கு ஒன்றுனா வந்துட்டு யார் வருவாங்க, வரமாட்டாங்கன்னு நினச்சியா, நான் வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் பிடிங்கிட்டு செம்ம அடி கொடுக்குறாங்க. அப்புறம் நான் போலீஸ் ஃபோன் பண்ணிட்டேன், போலீஸ் வருவாங்க அப்படின்னு சிவா வந்து சொல்கிறாரு. கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கவனிச்சுங்க, இன்னும் 5 மினிட்ஸ் தான் இருக்குது, வாங்க சிவா போகலான்னு சொல்லிட்டு வண்டியில் ரெண்டு பேரும் நகை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இங்கே 5 நிமிஷம் தான் இருக்குது, நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு கபிலனோட அம்மா வந்து நிற்கிறாங்க பொட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு. இந்திராணி கிட்ட கெஞ்சுறாங்க, ஷாம்லா எல்லாருமே கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு எங்கள் பேத்தி வாழ்க்கையை காப்பாற்றுங்க. அவங்க பாட்டிலேருந்து எல்லாருமே கெஞ்சுறாங்க, மன்னிச்சிடுங்க, இந்த நகையை திருடு போனது வந்துட்டு எனக்கு என்னமோ அந்த அயலி மேலே தான் சந்தேகமாக இருக்கா, அவள் தான் திருடிருப்பா, இப்போ நடிக்கிறா அப்படின்ற மாதிரி ரித்திகா சொல்லணுன்னே, இங்கே பாருங்க உங்கள் குடும்பத்தில் எல்லாமே அயலி மேலே பழிய தூக்கி போடுறீங்க, எனக்கு வந்து அயலி மேலே மனஸ்தாபம் இருக்க தான் செய்து, இல்லை நல்லா சொல்லலை, ஆனால் அதுக்காக வந்துட்டு இந்த விஷயத்த அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. அவங்க தான் தேட போயிருக்காங்களா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் சித்தின்றாங்க. என்ன இந்திராணி இவ்வளோ நேரம் உனக்காக தான் நான் பொறுத்துட்டு இருந்தேன், இதுக்கு மேலே எல்லாம் பொறுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையவே கிடையாது, இவங்களே எடுத்து வச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அயலி மேலே இருக்க கோவத்தை என் பொண்ணு மேலே காமிச்சிடாதீங்க அப்படி இப்படின்னு ஷாம்லாலேருந்து எல்லாமே இது பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் வந்துட்டு முதல்லயே வந்துட்டு தப்பு நடந்துச்சுன்னு சொல்லி எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா பரவாயில்ல, என்னமோ வீரமாக நாங்கள் திருப்பி பணம் நகையை கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன்னு எங்ககிட்டே சவால் விட்டீங்க. 12 மணி ஆக போகுது, இன்னும் 5 நிமிஷத்தில் என்ன பண்ணிட போகிறா உங்கள் அயலி, நாங்கள் கிளம்புறோன்ற மாதிரி சொல்லி வா போகலாம் இந்திராணின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு போகிறாங்க. கரெக்டாக 12 மணி பெல் அடிக்குது. இங்கே இந்த ரித்திகாலேருந்து எல்லாரும் அழுதுகிட்டே நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். கரெக்டாக அயலி ஓடி வந்து சித்தி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க.
எல்லாரும் ஷாக் ஆகி ஆனால் சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ஐலி இந்தாங்க சித்தின்னு நகை கொண்டு வந்து கொடுக்க ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்கள் நகை எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தலாம், ஆனால் எப்படி இந்த நகையெல்லாம் வந்துச்சு, எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்க ஐலி திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. சொல்லுமா ஐலி அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அப்பாவுமே. எனக்கு என்னமோ இவளே எடுத்து வச்சுன்ட்டு கரெக்டாக அதை எப்படி 12 மணிக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும், 4 மணி நேரத்தில் பெரிய சிபிசிஐடியாக இருந்தால் கூட கொண்டு வர முடியாதுன்னு கபிலனோட அம்மா சொல்கிறாங்க. எப்படி இது கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல ஐலி சொல்ல ஐலின்னு எல்லாரும் கேட்க அது வந்து போலீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க. எந்த போலீஸ் அப்படி கண்டுபிடிச்சி கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்க நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து தினேஷ் அரெஸ்ட் பண்ண அந்த இன்ஸ்பெக்டர் வராரு. சிவா கூடவே வராரு. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா கூட்டிகிட்டு வராரு. நான் தான் அந்த இன்ஸ்பெக்டர், இவங்களுக்கு இந்த நகையெல்லாம் வந்துட்டு கண்டுபிடிச்சி கொடுத்தது அப்படின்னு கெத்தாக நிற்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.